ஒரே ஒரு கப் டீ உலக வரைபடத்தையே மாற்றி இருக்குமா? பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட ஈகோவை உடைச்ச அந்த ஒரு சம்பவம் என்ன? ஒரு சாதாரண விவசாயி உலகின் மிகப்பெரிய இராணுவத்தை எப்படி தோற்கடிச்சார்? இந்த கதையின் உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அது ஒரு நள்ளிரவு நேரம். அமெரிக்காவின் பாஸ்டன் துறைமுகம். இரா வெளிச்சத்தில் கடல் தகதகவென்று மின்னிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த அமைதி சீக்கிரமே களையப் போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. துறைமுகத்துல நாலைந்து கப்பல்கள் நிக்குது. அதுல என்ன இருக்கு தெரியுமா? அது தங்கமும் இல்லை, வைரமும் இல்லை. ஆனால் அன்னைக்கு தேதிக்கு தங்கத்துக்கு இணையான மதிப்புள்ள தேயிலை. இந்தியாவிலிருந்து கிளம்பி பல்லாயிரம் மைல் தாண்டி வந்த தேயிலை மூட்டைகள் தான் அவை. திடீரென்று செவ்விந்தியர்கள் போல வேஷமிட்டு யூரோப்பிய வம்சத்தைச் சேர்ந்த அமெரிக்கர்கள் நூற்றுக்கணக்கான பேர் அந்த கப்பலில் ஏறினார்கள். டம் டம்னு ஒரே சத்தம். லட்சக்கணக்கான மதிப்புள்ள தேயிலை மூட்டைகளை ஒவ்வொன்னா கடல்ல வீசப்படுது. கரையில இருக்கிற பிரிட்டிஷ் அதிகாரிகள் கத்துறாங்க, ஏய் மடையர்களா, என்ன காரியம் பண்றீங்கன்னு. அதுக்கு அந்த அமெரிக்கர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாங்க பிரிட்டனுக்கு ஒரு டீ பார்ட்டி வச்சுட்டு இருக்கோம்னு. இதுதான் வரலாற்றையே மாத்தின பாஸ்டன் டீ பார்ட்டி. ஆனா வெறும் தேயிலைக்காகவா ஒரு நாடு போருக்கு போகும்? இல்லவே இல்லை. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாமியார் மருமக சண்டையே இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் ஃபிளாஷ்பேக்குக்கு போகணும். அதாவது இந்தியாவுக்கு எப்படி பிரிட்டிஷ் காலனியோ அதே மாதிரி தான் அமெரிக்காவும் பிரிட்டனுக்கு அடிமையா இருந்த ஒரு காலனி நாடு. இங்கிலாந்துக்கு ஒரு பெரிய பிளான் இருந்தது. அதாவது இந்தியாவிலே விளையிற தேயிலையை எடுத்துட்டு போய் அமெரிக்காவிலே வித்தா கொள்ளை லாபம் பார்க்கலாம் இல்லையா? ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல். பிரிட்டன் என்ன நினைச்சாங்கன்னா, நாம நிறைய தேயிலைகளை அமெரிக்காவுக்கு அனுப்புவோம், அதனால அங்க தேயிலையோட விலையும் குறையும், அப்போ மக்கள் சந்தோஷமா வாங்குவாங்க. அந்த கேப்ல அந்த தேயிலைக்கு ஒரு வரியையும் போட்டு நாம சம்பாதிச்சிடலாம்னு ஒரு கணக்கு போட்டாங்க. இதை பண்ணது லார்டு நார்த் அப்படிங்கிற நிதியமைச்சர். ஆனா அமெரிக்கர்கள் கொஞ்சம் உஷாரானாங்க. எங்களுக்கு தேயிலை விலை குறையிறது முக்கியம் இல்லை, எங்ககிட்ட கேட்காம வரி போடுறதுக்கு நீங்க யாரு அப்படிங்கிறது தான் அவங்களோட கேள்வி. இது ஒரு ஈகோ பிரச்சனையாவே மாறிடுச்சு.
பொதுவா கல்யாணமானா புது பொண்ணுக்கும் மாமியாருக்கும் தான் ஒத்து வராது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இங்கேயும். அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் சுத்தமா ஒத்து வரல. அமெரிக்காவில் அப்பவே ஒரு எலெக்ஷன்லாம் வச்சு மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட ஒரு சபை இருந்தது. இவங்க சட்டம் போடுவாங்க, திட்டம் தீட்டுவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாலும் இங்கிலாந்துல இருக்கிற மகாராஜா ஓகே சொன்னாதான் அந்த சட்டம் நடக்கும். இன்னொரு பக்கம் இங்கிலாந்துல இருந்து ஒரு கவர்னர் வருவாரு. அவருக்கு சோறும் போட்டு சம்பளமும் கொடுத்து வீடும் கொடுத்து பார்த்துக்க வேண்டியது அமெரிக்க மக்களுடைய கடமை. ஆனா அந்த கவர்னர் அமெரிக்க மக்களுக்கு விசுவாசமா இருக்க மாட்டார். அவர் லண்டன்ல இருக்கிற ராஜா என்ன சொல்றாரோ அதைத்தான் செய்வார். மக்கள் சபை ஏதாவது நல்லது செய்ய நினைச்சா கவர்னர் அதை குப்பையிலே போட்டு விடுவார். அதாவது எங்க ஊர்ல நாங்க சம்பாதிக்கிற பணத்துக்கு லண்டன்ல உட்கார்ந்துக்கிட்டு நீங்க ஏன் வரி போடுறீங்கன்னு அமெரிக்கர்கள் கேட்க ஆரம்பிச்சாங்க. பிரதிநிதித்துவம் இல்லைன்னா வரியும் இல்லை. அதாவது நோ டாக்ஸேஷன் வித்தவுட் ரெப்ரசன்டேஷன் அப்படின்ற ஒரு கோஷம் அமெரிக்கா முழுக்க வெடிக்க ஆரம்பிச்சது. இதை கேட்ட அமெரிக்க மக்கள் கொதிச்சு போயிட்டாங்க. எதிர்ப்பு தாங்க முடியாதனால பிரிட்டன் அந்த சட்டத்தை உடனே வாபஸ் வாங்கினாங்க. ஆனா போகிற போக்கில் இப்போதைக்கு வாபஸ் வாங்குறோம், ஆனா எப்ப வேண்டுமானாலும் வரி போடுறதுக்கு உரிமை எங்களுக்கு இருக்குன்னு ஒரு மிரட்டலை விட்டுட்டு போனாங்க. அதன் விளைவுதான் நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்த பாஸ்டன் டீ பார்ட்டி. கடல்ல தேயிலை கொட்டினது தான் நம்ம பாஸ்டன் டீ பார்ட்டி அப்படின்னு குறிப்பிடுறோம். கடல்ல தேயிலையை கொட்டினது பிரிட்டன் தன்மானத்துல விழுந்த அடி. உலகமே இங்கிலாந்தை பார்த்து பயந்து நடுங்கிக்கிட்டு இருந்தப்போ தங்களோட சொந்த காலனி நாடே தங்களை எதிர்க்கிறதுனால பிரிட்டன் கோபத்தின் உச்சிக்கே போனாங்க. போது இனி பேச்சுவார்த்தைக்கு இடமே கிடையாதுன்னு ஒரு முடிவு பண்ணி பாஸ்டன் நகரத்தோட அத்தனை உரிமைகளையும் ரத்து பண்ணாங்க. ஒரு பெரிய இராணுவத்தையும் கூட அனுப்பிச்சாங்க. இப்பதான் அமெரிக்காவில் இருக்கிற 13 காலனி நாடுகளுக்குமே உரைச்சது. அதாவது இன்னைக்கு பாஸ்டனுக்கு வந்த நிலைமை நாளைக்கு அவர்களுக்கும் வரலாம் இல்லையா? உடனே 1774ல பிலடெல்பியாவுல எல்லாரும் ஒன்று கூடினாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து ரெண்டு முடிவு எடுக்கிறாங்க. ஒன்று, பிரிட்டன் போடுற சத்தத்தை மதிக்கக்கூடாதுன்றது. ரெண்டாவது முடிவு, பிரிட்டன் கூட இனிமேல் வியாபாரம் பண்ணக்கூடாதுங்கிறது. இந்த அறிவிப்பை கேட்ட பிரிட்டன் அமெரிக்கா மேல போர் தொடுக்கணும்னு முடிவு பண்றாங்க. 1775வது வருஷம் லெங்கிஸ்டன் அப்படிங்கிற இடத்துல பிரிட்டிஷ் ராணுவம் ஒரு பக்கமும் அமெரிக்க மக்கள் ஒரு பக்கமும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க.
போர் என்னவோ ஆரம்பிச்சது. ஆனா அமெரிக்க படைக்கு முறையான பயிற்சி இல்லை. அவங்கள வழிநடத்த ஒரு சரியான தளபதியும் இல்லை. யாரை தலைவனா போடுறதுன்னு தேட ஆரம்பிச்சாங்க. அப்போ வர்ஜீனியா மாகாணத்துல ஒரு தோட்டத்துல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு பண்ணையார கூட்டிட்டு வந்தாங்க. அப்போதைக்கு அவர் ஒரு சாதாரண மனுஷன். பல ராணுவ வீரர்களுக்கு அவரை யாருன்னே தெரியாது. ஏன், அவர்தான் அமெரிக்காவின் தந்தைன்னு அமெரிக்கன் ஹிஸ்டரியில இடம் பிடிக்க போறாருன்னு அவருக்கே தெரியாது. யார் அந்த மனிதர்? இந்த சாதாரண விவசாயி எப்படி உலகின் மிக வலிமையான பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை வீழ்த்தினார்? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாமா? வரலாற்றின் இந்த சுவாரஸ்யமான கதைகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.